அன்பு நண்பர்களே வணக்கம். நமது ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனலில் பல்வேறு விதமான தொடர்ந்து ஜோதிட சம்பந்தப்பட்ட, ஆன்மீக சம்பந்தப்பட்ட தகவல்களை வழங்கிட்டு வரோம். இது அந்த வகையில் பார்க்கும் பொழுது இப்போ இந்த 2024 இப்போ வந்துடுச்சு. வருஷம் பிறந்தது தெரியல, போனது தெரியல. 2023 இப்போ 2024 புது வருடம் வந்துவிட்டது. இந்த வருஷம் எல்லாருக்கும் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் இந்த வருட பலன்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்கலாம். நீங்களும் பல்வேறு விதமான பேப்பரில் படிச்சிருக்கலாம், வெவ்வேறு விதமான அப்டேட்ஸ் பார்த்துருக்கலாம். இருந்தாலும் என்னுடைய சிற்றறிவிற்கு எட்டினிய அளவிற்கு என்னுடைய ஆய்வுகளுக்கு உட்பட்டு இந்த கிரக பலன்களை கொடுக்குறோம். அதனால் இதில் வரக்கூடியது ரொம்ப அக்யூரேட் தாங்க, இதுதாங்க அக்யூரேட் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நான் சொல்கிறதுக்கே வரவே இல்லை. சில மாறுதல்களுக்கும் ஏற்படும். ஏன் அப்படின்னா ஜோதிடம் அப்படிங்கிறதே மாறக்கூடியது தான். கிரகங்கள் அப்படிங்கிறது நகர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடியது, மாறக்கூடியது தான். அப்போ யாருமே அதை ஆணி அடித்து சொல்ல முடியாது, இப்படி தான் நடக்க போகுது, இப்படி தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை பொறுத்தவரையிலும் அது மாதிரி சொல்ல முடியாது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அந்த வகையில் நம்மளுடைய ஆய்வுகளுக்கு உட்பட்டு 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல இருக்கக்கூடியது மேஷராசி. இந்த மேஷ ராசியாக இருக்கக்கூடிய அந்த முதல் இடம் காலப்புருஷ தத்துவத்திற்கு முதலிடம். அந்த மேஷராசிக்குரிய அன்பர்கள் இந்த 2024 எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது, முக்கியமாக இந்த வருஷத்தில் கிரக பெயர்ச்சிகளை முதல்ல நம்ம கணக்கில் எடுக்கணும். வருஷ கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு சிலது இருக்குது. அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வருடா வருடம் பயிற்சி அடையக்கூடியது குரு பகவான் பயிற்சி அடைவார். அடுத்தது வருட பெயர்ச்சிகளில் வரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது குரு பகவான் தான் முக்கிய இடம். மற்ற கிரகங்கள் எல்லாம் மாத பெயர்ச்சி ஆகும், தினசரி பெயர்ச்சிகள் கூட இருக்குது. 2.5 நாளைக்கு ஒரு வாட்டி சந்திர பகவான் பார்த்திங்கன்னா 2.5 நாளைக்கு ஒரு வாட்டி பெயர்ச்சி அடைவார். அந்த வகையில் நம்ம பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தோம்னா தினம் ஏதாவது ஒரு கிரகம் மாறி இருக்குது, இல்லை நட்சத்திர பாதத்தில் மாறி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கூட வரும். அதெல்லாம் நம்ம கணக்கில் எடுக்கக்கூடாது, எடுக்கணும். அதே நேரத்தில் இந்த வருஷ பலன்கள் இதுக்கெல்லாம் அதை எடுத்தோம்னா சிறப்பாக இருக்காது. அப்போ வருஷ கிரகங்களாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா ராகு, கேது, சனி பகவான், அப்புறம் குரு பகவான், இவங்கெல்லாம் வருஷ கிரகங்கள். அதில் முக்கியமான இடத்தை பிரிப்பது குரு பகவான். அப்போ அந்த குரு பகவான் இந்த வருஷ தொடக்கத்திலேயே மேஷ ராசியான உங்களுடைய ராசியிலேயே தான் குரு பகவான் இருக்கிறார். ஆல்ரெடி 2023 பாதியிலேருந்து ஆரம்பித்தது. அப்போ இந்த குரு பகவான் மேஷ ராசியிலே இருப்பதால் அதுக்கு ஜென்ம குரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
அப்போ இந்த ஜென்மகுரு இருந்துச்சுன்னா பெரிய கஷ்டங்களை கொடுத்துரும், அலைச்சல்களை கொடுத்துரும், எல்லாத்துலேயும் ஏமாற்றத்தை கொடுத்துரும் அப்படிங்கிறதுலாம் கணக்குகளில் ஜோதிட விதிகளில் இருக்குது. உண்மைதான், நான் அதை இல்லைன்னு நான் மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் அது எல்லாருக்கும் அப்படியே செஞ்சிருமா அப்படிங்கிறது தான் விதிவிலக்கு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய தசாபுக்திகள், உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய கிரக நிலைகள், உங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த குரு பகவான் இருந்த இடம், எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கார், இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி கிராஸ் மேட்ச் பண்ணி பார்த்தால் மட்டும்தான் அது வந்து ஒரு முடிவுக்கு சொல்ல முடியும். ஆனாலும் அதனுடைய எஃபெக்டிவிட்டிங்கிறது கொஞ்சம் கொடுக்க தான் செய்யும். அப்போ இந்த வருஷ ஆரம்பம், இந்த 2024 ஆரம்ப காலகட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் மேஷராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கடினமாக தான் போகும். ஆல்ரெடி ஒரு 3-4 மாதமாகவே அப்படி தான் இருக்குது. இப்போ இந்த ஆரம்ப காலகட்டமும் அப்படி தான் இருக்கும். ரொம்ப நிதானமான முடிவு பண்ணுங்க. வேலை பார்க்கக்கூடியவர்கள், உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு உத்தியோக ரீதியான சில ப்ரெஷர்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். வேலையில் ஒரு சில இடமாற்றங்கள், கொஞ்சம் அலைச்சல்களை கொடுக்குற போலையும், நீங்கள் என்ன தான் உழுந்து உழுந்து வேலை பார்த்தாலும் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது என்ன இப்படி பண்ணிட்டா, அது என்ன அப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு. அதுக்காக மனம் தளர வேண்டாம். அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய முயற்சிகளையும் நீங்கள் விட வேண்டாம். நீங்கள் சரியான வேலையை நீங்கள் சரியான டயத்தில் செஞ்சிட்டு வாங்க. அதே போல் சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவர்கள், சுய தொழில் செய்கிறவங்களுக்கும் சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். முன்னாடி மாதிரி கொஞ்சம் பெரிய அளவில் ஒரு ப்ராஃபிட் இல்லை, இருந்தாலும் நோ லாஸ் பா, ஏதோ ஓடிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியும். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இது மாதிரி சின்ன சின்ன ஒரு சிக்கல்கள் வந்தாலும் கூட அது விலகி போயிடும். கவனமாக இருந்தால் மட்டும் போதும். வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்கள் ரீதியாக எச்சரிக்கை தேவை. ஒருத்தருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். அப்போ இந்த மேஷராசியினுடைய நேயர்கள் முக்கியமாக இந்த மாதிரி விஷயங்களில் கவனம் செலுத்தணும். ஏதேனும் மண்மனைகள், பூமிகள் சம்பந்தப்பட்ட வகையில் ஏதேனும் செலவுகள் ஏற்படுவதற்கான அமைப்புகள் இந்த வருடத்தில் உண்டு. வருகின்ற ஜூன் மாதத்திற்கு பிறகு இன்னும் கொஞ்சம் தெளிவுகளையும் கொடுக்கும். ஜூன் மாதத்திற்கு பிறகு இன்னும் கொஞ்சம் தெளிவுகள் கொடுக்கும். இப்போ இருக்கக்கூடிய இந்த சங்கடங்கள், கஷ்டங்கள் அப்படிங்கிறது படிப்படியாக கொஞ்சம் விலகும், குறையும். உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய தசாபுத்தியும் சப்போர்ட்டபுளாக இருந்தால் பெரிய பாதிப்புகள் தராது. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அதிகமாகும். ஆனால் இப்போ கொஞ்சம் இந்த ஃபஸ்ட் ஹாஃப், அதாவது இந்த இயருடைய ஃபஸ்ட் ஹாஃப் ஜூன் மாதம் வரையிலும் கொஞ்சம் அப் டவுன் இருக்கும். என்னதான் படித்தாலும் உழுது உழுது படிக்கிறப்பா மண்டை தான் அடிப்படுது அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அப்போ மறதிகள் இடையில வந்து போகும். கொஞ்சம் ஒரு முறைக்கு 2 முறை இல்லை 4 முறை அதை வந்து ரிப்பீட்டேஷனாக நீங்கள் வந்து படித்து எழுதி பார்த்தா தான் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முடியும். கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும், அதில் எந்த விதத்துலையும் குறை கிடையாது. ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அந்த உங்களுடைய அந்த ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக தேவை. அதை கொஞ்சம் பாருங்கள்.
அதே போல் வெளிநாடுகளில் மேஷராசிக்காரர்கள் வசிக்கக்கூடியவங்கள் ஒரு சிலர் இடமாற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளோ, இல்லை திரும்ப நம்மளுடைய சொந்த ஊருக்கு வர்றதுக்கான ஒரு அமைப்புகளையோ, வந்து திரும்ப நான் போகிறேங்க, ஒரு 3 மாதம் லீவில் வந்தாங்க திரும்ப போகிறோம் அப்படிங்கிறதுக்கான அமைப்புகளை உண்டாக்கும். திருமண வயதிலிருந்து திருமணத்திற்கு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக திருமணங்கள் இந்த வருஷத்தில் கைகூடும். அதுவும் மார்ச் மாதத்திற்கு பிறகு அதற்கான முயற்சிகள் தாராளமாக நீங்கள் வந்து எடுக்கலாம். நல்லபடியாக திருமணங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய கிரக தசைகள் சப்போர்ட் பண்ணால் தாராளமாக செய்யலாம். ஆக மேஷ ராசிக்காரர்களுக்கு இது மாதிரியான சில பல நல்ல பலன்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த விதத்திலையும் பெரிய அளவுல குறைகள் கிடையாது. கவனம் தேவை, கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. இது எல்லாம் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்கள். அதே போல் மேஷ ராசிக்காரர்கள் என்ன செய்யணும்னா, இங்கே தொடர்ந்து வியாழக்கிழமைகள் தோறும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை இதுன்னு பசுமாட்டுக்கு புல், கீரை, அகத்திக்கீரை இது மாதிரி வாங்கி கொடுங்க. அதே போல் அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதேனும் சிவாலயங்களுக்கு சென்று தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஒரு 5 தீபம் ஏற்றி வைத்து 11 முறை கோவிலை சுற்றி வந்து வணங்கிட்டு வாங்க. முக்கியமாக பசுவுக்கு நீங்கள் வந்து தானம் பண்ணணும். பசுவுக்கு தானம் பண்ணிவிட்டு அந்த பசுவை 3 முறை சுற்றி வந்து பின்பக்கமாக தரிசனம் பண்ணுங்க, நமஸ்காரம் பண்ணிக்கங்க. இதை செய்து வந்தால் இந்த சின்ன சின்ன கஷ்டங்கள் அப்படிங்கிறது குறையும், பெரிய அளவுள்ள பாதிப்புகள் ஏற்படுத்தாது. முடிந்தால் எங்கேனும் வேத பாடசாலைகள் இருந்து அந்த வேதங்கள் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த பாடசாலைக்கு ஏதேனும் உங்களால் முடிந்த ஏதேனும் உணவுப் பொருட்கள், அந்த குழந்தைகள் சாப்பிட்றதுக்கு தேவையான உணவுப் பொருட்களை நீங்கள் ஏதேனும் கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு தெளிவுகளை ஏற்படுத்தும். மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா ஒரு முறை திருவண்ணாமலை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. திருவண்ணாமலை தரிசனம் பண்ண பண்ண உங்களுக்கு பல மாற்றங்களை ஏற்படுத்தும். இப்போ மட்டும் கிடையாது, எப்பயுமே ரெகுலராக கூட பண்ணலாம், அதில் ஒன்றும் தவறு கிடையாது. அது பல மாற்றங்களை ஏற்படுத்தும். அதே போல் அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதேனும் சிவாலயங்களுக்கு, சிவாலயம் மட்டும் இல்லை, எந்த கோவிலாக இருந்தாலும் ரைட்டு, நீங்கள் வந்து தீபத்திற்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க அப்பப்போ. இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் பல்வேறு விதமான நல்ல அனுகூலங்களும் லாபங்களும் பெற்று சுயமான வீடு, மண்மனை, வாகனத்தோடு சிறப்பாக இருப்பீங்க. வாகனத்தில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். இது எல்லாமே மேஷ ராசிக்கான இந்த வருட பலன்கள். அடுத்து ரிஷப ராசிக்கு நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். எல்லா விதமான சுக சௌரியங்களும் தேக ஆரோக்கியத்தையும் பெற்று நீண்ட ஆயுளுடன் நலமாகவும் வளமாகவும் வாழ்வதற்கு எனது குருநாதரையும் இறைவனையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.